Annamalai அவர்களையே தலைவர் பொறுப்புல இருந்து மாத்திட்டாங்க. இனிமேல் எதுக்கு பாஜக ஓட்டு போடணும்? பேசாம நாங்க நோட்டாவுக்கு கூட ஓட்டு போட்டுட்டு போயிடுவோம். இப்படி தாங்க பாஜகவோட ஆதரவாளர்கள் ஒரு சில பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். Annamalai யோட ஆதரவாளர்கள் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, கண்டிப்பா Annamalai அவர்கள்லாம் தலைவர் பொறுப்புல இருந்து மாத்த மாட்டாங்க. ஏன்னா இவர் தான் 3% இருந்து பாஜகவோட ஓட் ஷேரை 11% வரைக்கும் கொண்டு வந்திருக்காரு. அதனால இவர் தான் 2026 தேர்தல் வரைக்கும் தலைவரா கண்டினியூ ஆக போறாரு அப்படின்னு Annamalai யோட ஆதரவாளர்கள் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப Annamalai அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்திட்டு நயினார் நாகேந்திரன் அவர்களை பாஜகவோட தலைவராக்கியிருக்காங்க. இதுக்கு தாங்க Annamalai யோட ஆதரவாளர்கள் ஒரு சில பேரு பயங்கரமா கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா இதெல்லாம் நியாயமா? நீங்க வந்து இப்படி பண்ணிட்டீங்களே, Annamalai அவர்கள் தான் தலைவரா இருந்திருக்கணும், இப்ப அவர் தலைவரா இல்லை இல்ல, அதனால நாங்க உங்க கட்சிக்கு ஓட்டே போட மாட்டோம், நாங்க நோட்டாவுக்கு கூட ஓட்டு போட்டுருவோம் அப்படின்னு இது மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவங்க என்ன அதிருப்தியை வந்து வெளிப்படுத்துறாங்க அப்படின்னா, ஏடிஎம்கே பிஜேபியை பத்தி எப்படிலாம் பேசுனாங்க, அப்படி இருக்கும்போது ஏடிஎம்கே கூட போய் திரும்ப கூட்டணி வைக்கிறீங்களே, இதெல்லாம் நியாயமா, இதெல்லாம் தப்பு தானே அப்படின்னு இது மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்க கூடாதுன்னு சொல்லி இந்த லாஜிக் படி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், 2024 தேர்தல்ல சந்திரபாபு நாயுடு கூடயும் கூட்டணி வச்சிருக்க கூடாது, நிதிஷ்குமார் கூடயும் கூட்டணி வச்சிருக்க கூடாது. ஏன்னா 2019 என்ன ஆச்சு, பிரதமர் மோடிக்கு எதிராக நான் மூணாவது அணியை உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு மொத ஆளா கிளம்பி போனதே சந்திரபாபு நாயுடு அவர்கள் தான். இது மட்டும் இல்லாம 2024 தேர்தலுக்கு முன்னாடி என்ன ஆச்சு, இந்தி கூட்டணியை உருவாக்குறதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டதே நிதிஷ்குமார் தான். அப்படி இருக்கும்போது பாஜக வந்து என்ன பண்ணிருக்கணும், நீங்க ரெண்டு பேரும் எங்களை எதிர்த்துட்டீங்க, அதனால உங்க ரெண்டு பேரு கூடயுமே நான் கூட்டணி வைக்க மாட்டேன், நான் நின்னா தனியாதான் நிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மட்டும் 2024 தேர்தல்ல இவங்க கூட கூட்டணி வைக்காம விட்டுருந்தாங்க அப்படின்னா என்ன ஆயிருக்கும், 2024 தேர்தல்ல பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கும். 2024 எலெக்ஷன்ல வந்து இந்த கூட்டணி தான் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டணியா வந்து பார்க்கப்பட்டுச்சு. ஸோ அதுக்கப்புறம் இதெல்லாம் விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கூட்டணி கூட பரவாயில்லைங்க, காஷ்மீர்ல பாஜக என்ன பண்ணாங்க, மெஹபூபா முஃப்தி கூட போய் கூட்டணி வச்சாங்க. அந்த கூட்டணி பாஜக கொள்கைக்கு கொஞ்சம் கூட வந்து பொருந்தாது. இருந்தாலும் அந்த கூட்டணி பாஜகவுக்கு என்ன ஹெல்ப் பண்ணுச்சு, ஏன்னா அதுக்கப்புறம் தான் அவங்க ஆர்டிகல் 370 வந்து ரிவோக் பண்ண முடிஞ்சுச்சு. அதனால கூட்டணி அப்படின்றது எப்பயுமே ஒரு இலக்கை நோக்கி தான் வந்து இருக்கணும். அதனால பாஜக ஏதோ பிளான் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு காரணம் வந்து இருக்கும். அதனாலதான் இப்பயும் வந்து பாஜக அதிமுக கூட கூட்டணி வச்சிருக்காங்க. இப்ப பாஜகவும் அதிமுகவும் ரெண்டு பேருக்கும் ஆகாது, நம்ம ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுக்க வேணாம்னு சொல்லிட்டு தனித்தனியா நின்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது பாஜகவுக்கும் லாஸ் தான், அதிமுகவுக்கும் லாஸ் தான். அதே சமயத்துல இவங்க தனியா நின்னா இது யாருக்கு தெரியுமா லாபம், திமுகவுக்கு தான் லாபம். ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு கட்சிகளும் ஒண்ணு சேரக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பாங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும் கூட்டணி அமைக்காம இருந்தா நம்ம ஈஸியா ஆடாம ஜெயிச்சோமாடான்னு சொல்லிட்டு வின் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால பாஜக அதிமுக கூட்டணி அமையக்கூடாது அப்படின்னு தான் வந்து திமுக வந்து நினைப்பாங்க. அப்படி வந்து அவங்க நினைக்கும் போது அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைக்காம இருந்தா நல்லா இருக்குமா? கூட்டணி வச்சாதான் 2026 தேர்தலில் திமுக வந்து வீழ்த்த முடியும். அதனாலதான் இந்த கூட்டணி வந்து ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டணியா பார்க்கப்படுதுங்க. அதே சமயத்துல Annamalai அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்திட்டாங்க அப்படின்றதுக்காண்டி பாஜக தலைமை மேலிடம் Annamalai அவர்களை மதிக்கவே இல்லப்பா, அவருக்கு இம்பார்ட்டன்ஸே கொடுக்க மாட்டாங்க, அவரை கலட்டி விட்டாங்கன்னு சொல்லி இது மாதிரி ஒரு சில பேர் சொல்றாங்க பாத்தீங்களா, அதை ஏத்துக்கவே முடியாதுங்க. ஏன்னா தலைவர் பொறுப்பை மாத்திட்டாங்க அப்படின்றதுக்காண்டி இப்படிலாம் வந்து சொல்லவே கூடாது. ஏன்னா ஒவ்வொரு கட்சிக்கும் தலைவர் பொறுப்புக்கு ஒரு சில கண்டிஷன்ஸ் வந்து இருக்கும். ஆல்ரெடி Annamalai அவர்கள் வந்து தலைவராக வந்து இருந்திருக்காரு. இப்போ வந்து நயினார் நாகேந்திரன் அவர்களை தலைவராக்கியிருக்காங்க. இப்ப திரும்ப Annamalai அவர்கள் கூட வந்து தலைவராகலாம். இல்லைன்னா Annamalai அவர்களை வச்சு பாஜக தலைமை மேலிடம் வேற ஏதாவது மாஸ்டர் பிளான் வந்து போடலாம். ஏன்னா Annamalai அவர்களை கட்சியில இருந்து கழட்டி விட்டாதான் வந்து தப்பு. இதே சமயத்துல பாஜக நயினார் நாகேந்திரன் அவர்களை தலைவர் ஆக்கியிருந்தா கூட என்ன வந்து சொல்றாங்க, எங்களுக்கு Annamalai அவர்கள் தான் முக்கியம்னு சொல்றாங்க. ஏன்னா கூட்டணியை பத்தி அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அறிவிக்கும் போது கூட அமித்ஷா அவர்கள் பக்கத்திலே தான் Annamalai அவர்கள் வந்து உட்கார்ந்திருந்தாரு. அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னாரு, Annamalai அவர்களை தலைவர் பொறுப்புல வந்து தூக்கிட்டாங்க, எங்களுக்கு Annamalai அவர்களுக்காண்டி கண்டிஷன் போட்டாங்க அப்படின்லாம் சொல்லாதீங்க, என்னைக்குமே எங்களுக்கு Annamalai அவர்கள் முக்கியம்தான் அப்படின்னு அமைச்சர் அமித்ஷா அவர்களே அவரோட வாயால வந்து சொன்னாரு. இதுல இருந்து என்ன தெரியுது, Annamalai அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை பாஜக தலைமை மேலிடம் மொத இருந்து இப்ப வரைக்கும் கொடுத்துக்கிட்டே தான் வந்திருக்காங்க. தலைவர் பொறுப்புல இருந்து அவரை மாத்திட்டாங்க அப்படின்றதுக்காண்டி அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, அவரை கழட்டி விட்டாங்க அப்படின்லாம் வந்து சொல்லவே முடியாதுங்க. கண்டிப்பா Annamalai அவர்களை வச்சு பாஜக ஏதாவது ஒரு பிளான் வந்து வச்சிருப்பாங்க. அவங்க ஏதோ ஒரு விஷயம் வந்து பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு காரணம் வந்து இருக்கும். இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறது நல்லது. அதை விட்டுட்டு Annamalai அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்திட்டாங்க, நாங்க நோட்டாக்கு தான் வந்து ஓட்டு போடுவோம், நாங்க வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்றது அவங்க டைரக்டா அதுக்கு திமுகக்கே சப்போர்ட் பண்ற மாதிரி தாங்க. இதுக்கப்புறமா தான் அவங்களோட மனநிலை மாறுதா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.